Thoothukudi மாவட்டத்தைச் சேர்ந்த ஐடி ஊழியர் kavin Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தமிழகம் முழுவதும் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பல அரசியல் கட்சி பிரமுகர்கள், சினிமா துறை கலைஞர்கள் தங்கள் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர் kavin. இவர் சென்னையில் ஐடி துறையில் பணியாற்றி வந்தார். அதேபோல் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த சுபாசினி என்பவரை இவர் நேசித்து வந்திருக்கின்றார். இருவரும் மனம் இசைந்து திருமணம் செய்ய முடிவு செய்திருக்கின்றனர். இதை ஏற்காத ஜாதி ஆதிக்க சக்திகள் கவினை வெட்டி படுகொலை செய்திருக்கின்றனர். கவினை படுகொலை செய்த சுர்ஜித் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவரது பெற்றோர் இருவரும் காவல்துறையில் இருந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சுர்ஜித்தின் தந்தையான உதவி ஆய்வாளர் சரவணன் நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். சுர்ஜித்தின் பெற்றோர்களை கைது செய்யும் வரை கவினின் உடலை வாங்க மாட்டோம் என்று உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.